அகில உலக ஜோதிட தோழமைகளுக்கு வணக்கம். எனையாளும் ஈசனையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி இந்த பதிவை உங்களுக்காக தருகிறேன். முதலில் இந்த வாய்ப்பை நல்கிய பிரபஞ்சத்திற்கும் கிருஷ்ணவேணி மேடம் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தனுசு ராசி என்பது காலபுருஷனுக்கு 9வது ராசி, நெருப்பு ராசி. எப்பொழுதுமே லட்சியத்துடன் செயல்படக்கூடியவராக இவர்கள் எதையும் வளைந்து கொடுத்து போகும் இயல்புடையவர்கள், பொறுமையானவர்கள், சாந்தமானவர்கள். இவர்களை அப்பப்பொழுது ஊக்கப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எதற்கும் போராடும் குணம் கொண்டவர்கள். இவர்களுடன் தெய்வம் உடனிருந்து செயல்படும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த புத்தாண்டு என்பதனை பார்க்கலாம். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு பிறக்கும் நேரத்திலே 3ஆம் இடத்தில் ராகு பகவான் பயணிக்கிறார். ராகு பகவான் என்பவர் பிரம்மாண்ட சிந்தனை கொண்டவர். இந்த வருடம் முழுவதுமே இவர்களுக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கும். பயணங்கள் இந்த வருடம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவர்களுக்கு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்ட சனியாக சனி பகவான் பிரவேசிக்கும் காலங்களில் இவர்களின் தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இவர்களுக்கும் கொஞ்சம் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் மெதுவாக இயக்குவது நல்லது. சிறு வயதுக்காரர் தனுசு ராசிக்காரர்கள் வண்டியில் சாகசம் செய்வதை தவிர்க்க வேண்டும். வீடு போன்ற பத்திரப்பதிவு செய்யும் பொழுது டாக்குமெண்ட்டுகளை நன்றாக சரிபார்த்து வாங்குவது நல்லது. இவர்களுக்கு ஜூன் மாதம் வரை ஒரு பலன். இவர்களுக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து கொண்டு இவர்கள் ராசியை பார்க்கிறார். அப்பொழுது இந்த ஜூன் மாதம் வரை இவர்களுக்கு பலன் கொஞ்சம் நன்றாகவே இருக்கும். இவர்களுக்கு திருமணமாகாவிட்டாலும் திருமணமாகும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும், கொஞ்சம் நன்றாகவே பலன்கள் இருக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உச்ச குருவாக கடகராசியிலிருந்து பயணிக்கிறார். இது அவர்களுக்கு 8ஆம் வீடு. அஷ்டமஸ்தானத்தில் குரு பயணிப்பது சிறப்பு இல்லை. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. ஜூன் மாதத்திற்கு பின் கண்டிப்பாக வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது ஏதாவது பேசும் பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்திலிருந்து குரு பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது பேச்சில் கண்டிப்பாக கவனம் தேவை. அடுத்து 9ஆம் இடத்தில் கேது பகவான் பயணிக்கிறார். 9ஆம் இடம் என்பது தகப்பன் ஸ்தானம், பாக்கியஸ்தானம். கேது அந்த இடத்தில் பயணிக்கும் பொழுது தந்தையாருக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மேலும் கொஞ்சம் பாக்கியங்கள் தடைபட வாய்ப்புண்டு. எனவே இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு 60% நற்பணங்களும் 40% கொஞ்சம் நற்பலன் குறைவாகவும் ஏற்படும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இந்த வருடம் முழுவதும் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடுகள் எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. விநாயகர் வழிபாடு எடுத்துக்கொள்வது சிறப்பு. உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள ஜீவசமாதி வழிபாடு மிக சிறப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். எனவே ஜீவசமாதி வழிபாடு எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளிலே திருவண்ணாமலை சென்று கிரிவலம் சென்று அண்ணாமலையாரை தரிசிப்பதும் சிறப்பு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். உங்களுக்கு அனைத்தும் நிறைவாகட்டும். வாழ்க வளமுடன்.